நான் லாக் ஆனதே இங்கே தான். நான் என்ன நினச்சேன், சும்மா இருத்தல் அப்படின்னா எந்த எண்ணமும் வராமல் மனசு அப்படியே தாட்லெஸ் ஸ்டேட்டில் சும்மா இருக்கணும்னு நினச்சிக்கிட்டு உட்காந்து எவ்வளவோ முயற்சி பண்ணி பார்த்துட்டேன். யாராலேயாவது முயற்சி பண்ணி சும்மா இருக்க முடியுமா அப்படின்னாரு. ஏ அப்போ என்ன பண்ணணும்னு, முயற்சி கைவிட்ட நிலையில் தான் சும்மா இருக்க முடியும் அப்படின்னாரு. அப்படின்னா இங்கே மைண்டில் ஏதோ thought வருது, வந்துட்டு போட்டோம். இல்லை நெகட்டிவ் என்ன வருது, வந்துட்டு போட்டோம். என்ன வேணாலும் வந்துட்டு போட்டோம்னு அறிவு சும்மா இருக்கிறது தான் சும்மா இருக்கிறதுங்க. அப்போ என்னங்க வேலை? ஒரு வேலையும் இல்லை. இந்த பயம்ங்கிற எனர்ஜி கவனம்ங்கிற எனர்ஜி எனக்கு மாறிடுச்சு. நான் வெளியே பார்த்த உடனே நான் உள்ள கவனிச்சிருந்தேன்னா பயம் மல்டிபிள் ஆகி என்னை நிலைகுலைய செய்து நான் சரிஞ்சிருப்பேன். ஸோ உதவிக்கு வந்தது திரும்பி என்ன பண்ணக்கூடாது, அதை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. வெளியில கவனத்தை கொண்டு போனீங்கன்னா உங்களுக்கு என்ன மாறிடும், அது எனர்ஜியாக மாறிடும். யாருக்கெல்லாம் ஞானம் வேணும், யாருக்கெல்லாம் வாழ்க்கையில் பிரச்சனை இருக்கோ அவங்களுக்கு எல்லாமே ஞானம்ங்கிறது அவசியமான. இவ்வளவு எளிமையாக எல்லாராலையும் புரிஞ்சு கொள்கிற அளவுக்கு இதுவரை யாருமே கொடுத்ததில்லை. மனோதத்துவ நிபுணர்கள் சொல்றவங்க கூட மனசு ரொம்ப ஆராய்ச்சி பண்ணி சூசைட் வரலும் போயிடுறாங்க. அவங்களுக்கு கூட இந்த மனதினுடைய இயக்க ரகசியங்கள் தெரியல. மனதின் இயக்க ரகசியத்தை கண்டுபிடித்தவர்கள் தான் ஞானி. புறம் சார்ந்த செயலுக்கு பயன்படுத்தக்கூடிய நுட்பம் எப்போ கிடைக்கணும், அந்த ஞானம் வந்தப்படி தான் கிடைக்கும். மனசுல ஒரு மோசமான என்ன வருதுன்னா அதுக்கு நீங்கள் பனிஷ்மெண்ட் கொடுத்துக்குவீங்களா? அதுக்கு நீங்கள் பொறுப்பெடுத்துக்குவீங்களா? நீங்கள் கனவு காண்றீங்க, கனவுல உங்கள் விரோதி ஒருத்தனை கொலை பண்ணிட்டீங்க, விடிஞ்சிருந்துச்சுன்னா போலீஸ் ஸ்டேஷன் போவீங்களா? நான் கொலை குற்றம் செய்து விட்டேன், போலீஸ் ஸ்டேஷன் போவீங்களா? ஏன்னா அது குற்றம் அல்ல. மனசு எப்படி வேணாலும் இருக்கலாம், செயல் தான் முக்கியம். செயல் ரீதியாக நீங்கள் ஒருத்தனை கொலை பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் போலீஸ் ஸ்டேஷன் போய் தான் ஆகணும். அப்போ செயலுக்கு தான் இம்பார்ட்டனே தவிர நீங்கள் வந்து கனவு கண்டு யாராவது பயப்படுவோமா? முழிச்சோடனே அது மறந்துட்டு அடுத்த வேலைக்கு போயிடுவோம். நீங்கள் தூங்கும் போது வரக்கூடிய எண்ணத்துக்கு பேர் தாங்க கனவு. விழிச்சிட்டு இருக்கும்போது வரக்கூடிய எண்ணத்துக்கு நாம நனவுன்னு சொல்கிறோம். கனவுக்கும் நனவுக்கும் என்னன்னா அறிவு அங்கே தூங்குது, இங்கே முழிச்சிட்டு இருக்குது, அவ்வளோதான். அதை தவிர ரெண்டுமே ஒன்று தான். சில சித்தர்கள் பாட்டில் வரும், தூங்காமல் தூங்குவது எக்காலம்னு ஒன்று வரும். அது அது வேற ஒன்றும் கிடையாது. முழிச்சிட்டு இருக்கும்போது கூட அறிவு மனசை டிஸ்டர்ப் பண்ணலன்னா அது தூங்காமல் தூங்குவது. இதெல்லாம் அந்த ஆன்மீக வார்த்தைகள்லாம் விட்டுருங்க. நடைமுறை வாழ்க்கையில நம்ம எப்படி பயன்படுத்தணுமோ இப்படி பார்த்தீங்கன்னா நமக்கு மனசை நிர்வாகம் பண்ற எந்த வாய்ப்பும் கிடையாது, எந்த திறமையும் கிடையாது, எந்த இதுவுமே கிடையாது. அதுக்கான நம்மகிட்ட அதுக்கான உறுப்பே நம்ம கையில கையை வச்சு இந்த டம்ளர் தூக்கலாம். அது மாதிரி மனசை சரி பண்ணுறதுக்கான எந்த ஒரு நம்மக்கிட்ட அவயங்களுமே கிடையாது. அது இயற்கையாக இருக்கிறதுக்காக தான் இயற்கையாக படைச்சிருக்குது. எல்லாமே இருக்கும், தேவையானதை பயன்படுத்திக்க போகிறோம், தேவையில்லைன்னா வெட்ட போகிறோம். நமக்கு அதை சரி பண்ண வேண்டிய கடமைங்கிறது இல்லை. இதை ஒன்றை புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா நாம் என்ன பண்ணலாம், நம்ம செயல் வந்து புறம் நோக்கி வந்துடும். வெளியில தான் வேலை இருக்குது, உள்ளுக்குள்ளே வேலையே இல்லை. சார் நல்லா கற்றுக்கிட்டேன், ஒருத்தர் சொன்னார், சார் நல்லா கற்றுக்கிட்டேன் சார். அவர் வந்து ஒரு காலேஜ் ஸ்டூடெண்ட் தான், படித்து முடிச்சிட்டார். ஒரு வேலைக்காக போயிட்டு அவருடைய பிரச்சனை என்னென்னா டென்ஷன், எப்போ பார்த்தாலும் டென்ஷன், படபடப்பு, அதனால் கோபம், அதனால் உணர்ச்சி வசப்பட்ட நிலையிலே இருக்கிறதுனால எதையுமே சரியாக செயல்பட முடியல. இந்த ஞான முகாம் அட்டன் பண்ணார், நல்ல அமைதி ஆயிடுச்சு மைண்டு, டென்ஷனே இல்லை, ஃப்ரீ ஆகிட்டார். ஒரு மாதம் ஆகுது, ஒரு இன்டர்வியூக்காக போகணும், மிக இம்பார்ட்டண்டான இன்டர்வியூ, நல்ல சேலரி கிடைக்கும், ஒரு அற்புதமான வேலை. 10 மணிக்கு இன்டர்வியூ அட்டன் பண்ணணும், ஒரு 10 மணிக்கு அந்த ஆஃபீஸில் இருக்கணும். இவர் வீட்டிலேருந்து அங்கே போகிறதுக்கு 1 மணி நேரம் ஆகும். இவர் பஸ் ஸ்டாப்லேருந்து அந்த இன்டர்வியூ நடக்க வேண்டிய இடத்துக்கு போகிறதுக்கு 1 மணி நேரம் ஆகிடும். இவர் என்ன பண்ணுறாரு, 8:30க்கே பஸ் ஸ்டாப் போயிட்டார். பஸ்ஸை மிஸ் பண்ணக்கூடாது, அரை மணி நேரத்துக்குள்ள எந்த பஸ் வந்தாலும் ஏறிடலாம், நம்ம 9 மணிக்குள்ளார பஸ் ஏறிட்டோம்னா 10 மணிக்கு ரீச் ஆகிடலாம்னு நினச்சிட்டு 8:30க்கே போயிட்டார். போயிட்டு அங்கே நிற்கிறாரு. அவர் நேரம் பஸ்ஸே வரல. இவர் வந்து 8:30, 8:40 பஸ் வரல, 8:50 பஸ் வரல, 8:59 பஸ் வரல, 9 ஆவ டென்ஷன் ஆகிடுச்சு. டென்ஷன் படபடப்பு, என்னடா பண்ணுறதுன்னு யோசிக்கிறார். உள்ளே திரும்பிட்டார், மனசுக்குள்ளே பார்க்குறாரு, நமக்கு இந்த கேம்ப் அட்டன் பண்ணி டென்ஷன் இல்லை, பயம் இல்லாமல் வந்து ஏன் மறுபடியும் டென்ஷன் வருது, புரிஞ்சுக்கிறதுல ஏதாவது குறைபாடு இருக்குதா, நம்ம ஏதாவது தப்பாக புரிஞ்சுக்கணுமா, இன்னும் புரிஞ்சுக்க வேண்டியதாக இருக்குதா, ஏன் நமக்கு டென்ஷன் ஆச்சுன்னு ஒரே டென்ஷனுக்கு எதிராக டென்ஷன், ஏன் டென்ஷன் வந்துச்சுன்னு ஒரு பயம். உடனே ஃபோன் பண்ணுறாரு. ஃபோன் பண்ணி ஐயாவுக்கு ஃபோன் பண்ணி கேட்குறாரு, ஐயா எனக்கு இந்த ஒரு மாதமாக ரொம்ப நல்லா இருந்தீங்க, இப்போ டென்ஷன் ஆகிடுச்சிங்க, நான் எதாவது நான் புரிஞ்சுக்கணுமா, எங்கே இருக்கீங்கன்னு ஐயா கேட்குறாரு. ஐயா மிக முக்கியமான இன்டர்வியூங்க, இங்கேருந்து போகிறதுக்கே 1 மணி நேரம் ஆகிடும், 8:30க்கு வந்தேன், பஸ்ஸே வரல, 9 ஆகிடுச்சு, இப்போ டென்ஷன் ஆகிடுச்சிங்க, டென்ஷன் படபடப்பாக இருக்குது அப்படிங்கிறார். இப்போ டென்ஷன் படபடப்பும் தேவை தானே, டென்ஷன் படபடப்பு வந்தால் சரிதானே அப்படிங்கிறார் ஐயா. என்னங்க சொல்கிறீங்க, நீங்கள் ஏன் டென்ஷனை சரி பண்ணுறீங்க, டென்ஷன் அப்படி தானே வரும், இப்போ என்ன பண்ணலாம், நீங்கள் டென்ஷன் வந்தால் தான் என்ன பண்ணுவோம், பஸ் வரல ஒரு டாக்ஸி பேசுவோமா, ஒரு ஆட்டோ பிடிப்போமா, ஃப்ரெண்டுக்கு ஃபோன் பண்ணி நண்பா எனக்கு ஒரு பைக் எடுத்துட்டு வா, நான் இன்னொரு பைக்கில் போனால் ஆஃப் அன் ஹவரில் போயிடலாம், முக்கால் மணி நேரத்தில் போயிடலாம். அதுக்கு அந்த செயலை தூண்டுறதுக்கு எது, டென்ஷனும் படபடப்பும் வந்தால் தான் அந்த செயலை தூண்டும். உங்கள் கவனம் செயல் பக்கம் போயிட்டா செயல் சிறப்பாக நடக்கும். செயலை தூண்டிட்டு என்ன ஆகிடும், நீங்கள் ஒரு ஆட்டோ பிடிச்சிட்டீங்க, ஏறி உட்காந்துட்டீங்க, ஆட்டோக்காரன் முக்கால் மணி நேரத்தில் போயிடலாம்னு சொல்லிட்டாரு, அதுக்கப்புறம் டென்ஷன் இருக்குமா? உங்களுக்கு உதவிக்கு வந்துட்டு அது போயிடும். ஆனால் எனக்கு ஏன் டென்ஷன் வந்துச்சுன்னு உள்ளே பார்த்தீங்கன்னா என்ன ஆகிடும், பிரச்சனை டென்ஷன் அதிகமாகும். எங்கே பார்க்குறீங்களோ அது என்ன ஆகும், பெருகும், டென்ஷன் அதிகமாகிடும். இப்போ ஒருவேளை நீங்கள் இறைவன்கிட்ட வேண்டி ரொம்ப கஷ்டம் எல்லாம் ரொம்ப நாள் கஷ்டப்பட்டு வேண்டி எனக்கு டென்ஷனோ படபடப்போ கோபமோ பயமோ வரக்கூடாதுன்னு வேண்டிட்டீங்க, இறைவன் ஒரு வரத்தை கொடுத்துட்டாருன்னு வச்சுக்கோங்க. 8:30க்கு வரீங்க பஸ்ஸுக்கு, பஸ்ஸு வரட்டும், வந்தோடனே ஏறிக்கலாம். ஒரு பாட்டு கேட்குறீங்க, லா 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 நல்லா பாட்டு கேட்டு 8:45 பாட்டு கேட்டுட்டு இருக்கிறீங்க, 9வது நல்லா உட்காந்து படுத்துட்டு பாட்டு கேட்க ஆரம்பிச்சிட்டீங்க, 10 9வது நீட்டாக தலை வச்சு படுத்த மாதிரி படுத்து பாட்டு கேட்டிங்கன்னா என்ன ஆகிடும், உதவிக்கு வர வேண்டிய டென்ஷனும் பயமும் வரலன்னா என்ன ஆகிடும், வேலையே கோட்டை விட்டுருவோம். செயலுக்கு பயன்படுத்திக்கிங்க, அது இயற்கையாக வந்திருக்குது, தேவைன்னா பயன்படுத்துங்க, தேவையில்லைன்னா ஒன்றும் பண்ண தேவையில்லை, அது சம்மந்தமாக நமக்கு எந்த வேலையும் இல்லை, அவ்வளோதான். இதை தாண்டி ஏதாவது இருக்கா? ஒன்றுமே கிடையாது. இதை தான் நம்ம புரிஞ்சுக்கணும். மனசை நிர்வாகம் பண்ணுற வேலை நமக்கு இல்லை அப்படின்னு புரிஞ்சுக்கிறது தான் சும்மா இருக்கிறது. சும்மா இருக்கிறதுனா இதுதான் சும்மா இருத்தல். ஆன்மீகத்தில் மிக முக்கியமான வார்த்தை சும்மா இரு. பல பேர் உள்ளுக்குள்ள பல வேலைகளை செஞ்சு வெளியே சும்மா இருக்கிறாங்க, வேலைக்கு போகாம எந்த வேலையும் செய்யாம உட்காந்த இடத்துல உட்காந்து உள்ளுக்குள்ள பல வேலைகள் செஞ்சுட்டு இருக்காங்க. இது சும்மா இருக்கிறது அல்ல. உள்ளுக்குள்ள நம் மனதோடு போராடாம அறிவு சும்மா இருக்கிறது தான் சும்மா இருக்கிறது. அறிவுக்கு அங்க எந்த வேலையும் இல்லைன்னு கண்டுபிடிச்சிட்டு அறிவு உள்ள சும்மா இருக்கணும், வெளியே வேலை செய்யணும், அதுதான் சும்மா இருக்கிறது. நான் லாக்கானதே இங்கே தான். நான் என்ன நினைச்சேன், சும்மா இருத்தல் அப்படின்னா எந்த எண்ணமும் வராமல் மனசு அப்படியே தாட்லெஸ் ஸ்டேட்ல சும்மா இருக்கணும்னு நினச்சிக்கிட்டு உட்காந்து எவ்வளவோ முயற்சி பண்ணி பார்த்துட்டேன். இந்த முதல்ல ஒரு கதை சொன்னேன்ல, காட்டுக்குள்ளே போய் ஒருத்தன் தியானம் பண்ணேன், அந்த கதை தான். எவ்வளோ சும்மா இருக்க பார்த்து சும்மா இருக்க முடியல, ஏதோ ஒரு எண்ணம் வந்துட்டே இருந்துச்சு. ஒன்றுமே பண்ண முடியாமல் ஐயாட்ட போனேன். ஐயா ஐயா நம்ம வீட்டில் இருந்தார். ஐயா நான் எவ்வளோ காலையிலேருந்து இன்றைக்கி ஒரு நாள் லீவுங்க, ஆஃபீஸ் லீவு, வீட்டில் உட்காந்து சும்மா இருக்கலாம்னு முயற்சி பண்ணேன், வாய்ப்பே இல்லைங்க, நீங்கள் சொல்கிறது நடைமுறையில் சாத்தியம் இல்லைன்னு. என்ன பண்ணீங்கன்னாரு. இல்லைங்க எவ்வளோ முயற்சி பண்ணி பார்த்துட்டீங்க, சும்மா இருக்க முடியலன்னு. ஐயா சிரிச்சார். என்னங்க சிரிக்கிறீங்கன்னு. இல்லை முயற்சி பண்ணி சும்மா இருக்கிறதுன்னு சொன்னீங்களா, அதனால சிரிப்பு வந்துச்சுன்னாரு. என்னங்க யாராலேயாவது முயற்சி பண்ணி சும்மா இருக்க முடியுமா அப்படின்னாரு. ஐயா அப்போ என்ன பண்ணணும்னு. முயற்சி கைவிட்ட நிலையில் தான் சும்மா இருக்க முடியும் அப்படின்னாரு. அப்படின்னா இங்கே மைண்டில் ஏதோ thought வருது, வந்துட்டு போட்டோம். இல்லை நெகட்டிவ் என்ன வருது, வந்துட்டு போட்டோம். என்ன வேணாலும் வந்துட்டு போட்டோம்னு அறிவு சும்மா இருக்கிறதா சும்மா இருக்கிறதுங்க. அப்போ என்னங்க வேலை? ஒரு வேலையும் இல்லை. அந்த கணம் எனக்கு வந்து ஒரு வேலையும் இல்லையா அப்படின்னு வெயிட்லெஸ் ஆயிடுச்சு. ஆஹா, நம்ம உள்ளுக்குள்ள ஒரு வேலையும் இல்லை, எதுவுமே பண்ண வேணாம். அது அப்படி எப்படி இருக்குதோ அப்படியே விட்டுருங்க. அங்கே எந்த பொறுப்பையும் சுமக்காதீங்க. உங்க பொறுப்பை சுமக்கிறதெல்லாம் வெளியே தான். வெளியே பாருங்கன்னு உடனே தான் அப்பாடா அப்படின்னு ஆச்சு. பல காலமாக மனதை நல்ல நிலையில் வைத்திருக்க வேண்டும், மனதை பக்குவமாக வைத்திருக்க வேண்டும், மனதை எப்பொழுதும் ஆனந்தமாக வைத்திருக்க வேண்டும், மகிழ்ச்சியாக வைத்திருக்க வேண்டும் போராட்டத்தை எல்லாத்தையும் தூக்கி போட்டு உடைச்சிட்டேன். அது எப்படி இருக்குதோ அது சரிதான். நமக்கு வேலை எல்லாம் வெளியே தானே. ஒன்று ஒட்டுமொத்த வேலையும் விட்ட உடனே அப்பதான் என்ன ஆச்சு, என்னுடைய எனர்ஜி முழுவதும் வெளியில செயல் பக்கம் வந்துருச்சு. 2018 சென்னை காமராஜர் அரங்கம் தேனாம்பேட்டையில் இருக்கு இல்லைங்களா, அங்கே ஒரு பெரிய மீட்டிங் ஏற்பாடு பண்றோம் ஐயா வச்சு. 2018 கிட்டத்தட்ட 1800 பேர் வந்திருக்கு, 1650 பேர் பக்கம் வந்திருக்காங்க. அதனுடைய அரங்கத்தினுடைய கெப்பாசிட்டி என்னன்னா 1450 தான். அவ்வளோ பேர் வந்துட்டாங்க. இதில் ஹீலர் பாஸ்கர் வராரு. அவர் அப்பதான் வந்து இதுக்கோ விஷயத்துக்கு அரெஸ்ட் பண்ணி ஜாமீன் கையெழுத்து போட்டு அங்கே வராரு. ஃபர்ஸ்ட் டைம் வராரு. கூட்டம் அல மோதுதாங்க, எல்லாம் உட்காந்துருக்காங்க. என்னதான் நீங்கள் ஸ்டேஜில் பேசுங்கன்ட்டாங்க. எனக்கு ஒன்று பயம், நான் ஒரு வார்த்தை தப்பாக பேசுனா அது கிட்டத்தட்ட 1650 பேர் காதில் போய் தப்பாக விழுவும், என்னை பற்றி தப்பாக நினைப்பாங்க, என்னோட இமேஜ் என்ன ஆகிறது, பயம். ஐயோ பயந்தனா நான் என்ன பேசணும்னு நினச்சேன்னா எல்லாம் மறந்து போச்சு. என்னென்னலாம் பேசலாம், எதுக்கப்புறம் என்ன பேசலாம், என்ன பேசினா நல்லா இருக்கும் அப்படின்னு பெரிய லிஸ்ட் எடுத்துகிட்டு போய் நின்றுட்டு இருக்கிறேன். ஆனால் அவங்கள கூட்டத்தை பார்த்தோன்னா 1650 தலை தெரியுது, நெருக்கி உட்காந்துட்டு இருக்காங்க. டட்டுங்குது, எனக்கு எல்லாமே மறந்து போச்சு, என்ன பேசுனே தெரியல. நான் என்ன பண்ணேன், ஐயா என்ன சொன்னாரு, பயம் வர்றது இயற்கை தானே, இந்த பயத்தை சரி பண்ணுமா? இல்லை, பயம் அப்படிதான் வரும். நம்ம என்ன பண்ணுவோம், பயம் எதுக்காக வருது? நான் இதுவரை 1650 பேர் முன்னிலையில் பேசுனது இல்லை, இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பேசுறேன். புதுசா ஒரு வேலையை செய்யும்போது என்ன ஆகும், தப்பாயிட்டா என்ன பண்றதுங்கிற பயம் வர்றது இயற்கை. நான் பயம் வரக்கூடாதுன்னு போராட போராட தான் அப்புறம் 50 பேருக்கு முன்னாடி பேசுறதுக்கு எனக்கு பயம் வரும், 2 பேருக்கு முன்னாடி பேசுறதுக்கும் பயம் வரும். நீ உள்ளுக்குள்ள இதெல்லாம் வேணான்னு உள்ளுக்குள்ள போராடுறீங்களோ அதெல்லாம் வந்து உங்களுக்கு பதிவாகி சாதாரண விஷயத்துக்கே பயப்பட ஆரம்பிச்சிருங்க. வெளியில பார்க்க ஆரம்பிச்சீங்கன்னா இந்த பயம் உதவிக்கு வந்ததா மாறிடும். நான் என்ன பண்ணேன், சரி பயத்தை ஒன்றும் பண்ண முடியாது. இப்போ நான் ஒரு வார்த்தை பேசுனா அது 1650 பேர் காதில் போய் விழ போகுது. அப்போ எப்படி பேசணும், நம்ம தப்பா பேசக்கூடாதுங்கிறது தான் பயம் வருது. அப்போ கவனமா இருக்கணும். இந்த பயம்ங்கிற எனர்ஜி கவனம்ங்கிற எனர்ஜி எனக்கு மாறிடுச்சு நான் வெளியே பார்த்த உடனே. அப்படின்னா எதை பேச வேண்டும், எதற்கடுத்து எதை பேச வேண்டும், எதை பேசினால் அவங்களுக்கு புரியும், எந்த வார்த்தையை சொன்னால் அவங்களுக்கு புரியுதல் ஏற்படும், அவங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும், நம்ம அவங்களுக்கு ஞானத்தை கொடுக்க முடியும் அப்படின்னு பேசின உடனே, பேசுவதில் கவனம் வந்த உடனே அவ்வளவு அழகாக எனக்கு எல்லாம் ஞாபகம் வந்துருச்சு. என்னென்ன பேசணும்னு நினைச்சோம் நல்லா ஞாபகம் வந்துருச்சு, எதுக்கப்புறம் எது பேசணும்னு ஞாபகம் வந்துருச்சு. என்னால் முழுமையாக அந்த விஷயத்தை அவங்களால கம்யூனிகேட் பண்ண முடிஞ்சுச்சு. அப்போ பயத்தை நான் விட்டுட்டு வெளியில கவனிச்ச உடனே பயம் எனக்கு உதவி வந்ததாக மாறிடுச்சு. நான் உள்ள கவனிச்சிருந்தேன்னா பயம் மல்டிபிள் ஆகி என்னை நிலைகுலைய செய்து நான் சரிஞ்சிருப்பேன். ஸோ உதவிக்கு வந்தது திரும்பி என்ன பண்ணக்கூடாது, அதை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. வெளியில கவனத்தை கொண்டு போனீங்கன்னா உங்களுக்கு என்ன மாறிடும், அது எனர்ஜியாக மாறிடும். நமக்கு வரக்கூடிய எல்லா எண்ணங்களுமே எனர்ஜி தான். தேவைன்னா பயன்படுத்துங்க, தேவைன்னா என்ன பண்ணலாம், விட்டுறலாம். யாருக்கெல்லாம் ஞானம் வேணும், யாருக்கெல்லாம் வாழ்க்கையில பிரச்சனை இருக்கோ அவங்களுக்கு எல்லாமே ஞானம்ங்கிறது அவசியமான. இவ்வளவு எளிமையாக எல்லாராலையும் புரிஞ்சு கொள்கிற அளவுக்கு இதுவரை யாருமே கொடுத்ததில்லை. மனோதத்துவ நிபுணர்கள் சொல்றவங்க கூட மனசு ரொம்ப ஆராய்ச்சி பண்ணி சூசைட் போயிடுறாங்க. அவங்களுக்கு கூட இந்த மனதினுடைய இயக்க ரகசியங்கள் தெரியல. மனதின் இயக்க ரகசியத்தை கண்டுபிடித்தவர்கள் தான் ஞானி. புறம் சார்ந்த செயலுக்கு பயன்படுத்தக்கூடிய நுட்பம் எப்போ கிடைக்கணும், அந்த ஞானம் வந்தப்படி தான் கிடைக்கும்.